வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எண்பத்தி இரண்டு, நமக்குள்ளேயே இருக்கு. அது ஒரு பெரிய சந்தை. இதை சொல்பவர் யார் என்று சொல்லலையே, இது சொல்பவர் எஸ் தண்டபாணி பொள்ளாச்சி. ஒரு பெரிய சந்தை, அது பல பேர் வந்து போகும் இடம். அங்கே ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்தபடி நின்று கொண்டிருந்தான். நீண்ட காலமாக அவன் அதே இடத்தில் ஒரே இடத்தில் நின்று கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டே இருந்தான். என்றாலும் அவன் வாயை திறந்து எனக்கு பிச்சை போடுங்கள் என்று யாரையும் கேட்டதே இல்லை. அவன் தினமும் காலையில் அங்கே வருவான், அந்த இடத்தில் நிற்பான், வலது கையை மட்டும் முன்னால் நீட்டி ஏற்றி ஏந்தி கொண்டிருப்பான். அவன் வாயை திறந்து எதுவும் பேசுவதில்லை. அந்த வழியாக வருபவர்களும் போகிறவர்களும் தாங்களாக அவன் கையில் ஏதாவது காசு போட்டுவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். அந்த ஒரே இடத்தில் நின்று ஐம்பது வருடமாக அவன் பிச்சை கொண்டு எடுத்துக்கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு நாள் அவன் அந்த இடத்திலேயே விழுந்து இறந்து போய்விட்டான். ஊர் மக்கள் பார்த்தார்கள், ஐயோ பாவம், இப்படி அனாதையாக விழுந்து இறந்து போய்விட்டானே என்று பரிதாபப்பட்டார்கள். அந்த ஊர் மக்களுக்கு அவன் மீது மிகவும் அனுதாபம். இவன் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தால் கூட ஒரு வித்தியாசமானால் யாரையும் தொந்தரவு செய்ததே இல்லை. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த பிச்சைக்காரனுக்கு இதே இடத்தில் ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். உடனே நிதி வசூலிக்க ஆரம்பித்தார்கள். பல பேர் முன் வந்து தாராளமாக நிதி கொடுத்தார்கள். அப்படி நிறைய பணம் சேர்ந்து விட்டது. அந்த ஆள் நின்று கொண்டிருந்த இடத்திலேயே அஸ்திவாரம் தோண்ட ஆரம்பித்தார்கள். ஒரு இரண்டு அடி ஆழம்தான் தோண்டியிருப்பார்கள். திடீரென்று ஒரு வித்தியாசமான சத்தம் டங் டங் என்று கேட்டது. அவசர அவசரமாக அந்த இடத்தை தோண்டி பார்த்தார்கள். ஒரு பெரிய செப்பு குடம் தெரிந்தது. அதை வெளியே எடுத்து அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தார்கள். அந்த செப்பு குடத்தில் ஏராளமான தங்க நாணயங்கள் இருந்தன. அதை பார்த்தும் கூட்டத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். கூட்டத்தில் ஒருவர், பார்த்தீங்களா, இந்த பிச்சைக்காரன் தன் காலுக்கு அடியிலேயே புதையல் இருக்குன்னு தெரியாதம போகிறவங்க வர்றவங்ககிட்டலாம் பைசாவுக்கு கையேந்தி கொண்டிருந்தான், செத்து போயிட்டானே என்று கூறினார். அப்போது அந்த வழியாக ஒரு துறவி வந்தார். அவர் கூட்டத்தை பார்த்து சொன்னார், ஆமாம், ஒவ்வொரு மனிதனும் கூட இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறான். தன் மனதில் குவிந்திருக்கும் திறமையையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தெய்வத்தையும் அவன் புரிந்து கொள்வதே இல்லை. அது வெளியே எங்கேயோ இருப்பதாக நினைத்து கொண்டு அதை தேடியபடியே மக்கள் காலம் முழுவதும் கழித்து விடுகிறார்கள். இவ்விதம் சொல்லி இவ்விடம் சொல்லிவிட்டு அந்த துறவி அங்கிருந்து சென்று விட்டார். கூட்டத்தில் இருந்தவர்கள் அதன் பிறகுதான் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். நம்மிடம் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தேடி வெளியே அலைந்து கொண்டிருக்கிறோம் என்பதே இந்த கதையின் கருத்தாகும். ஜீனாயிட் என்ற ஒரு ஞானி இருந்தார். ஒரு சீடன் அவரிடம் வந்து, உங்களிடம் ஞானம் என்ற முத்து இருப்பதாக சொல்கிறார்களே, எனக்கு அதில் கொஞ்சம் தேவை. ஒன்று அதை நான் என்னிடம் வித்துடுங்க, இல்லாட்டா இனாமா கொடுங்க என்று கேட்டான். அதற்கு அந்த ஞானி, உனக்கு அதை நான் விற்பதற்கில்லை, ஏனென்றால் அதன் விலையை உன்னால் கொடுக்க முடியாது. சரி, இனாமை கொடுக்க சொன்னான் என்றால் இனாமை கொடுப்பதை நீ மதிக்க மாட்டேன். ஆனால் என்னை போல் நீயும் கடவுள் என்று சமுத்திரத்தில் மூழ்கி எழுந்திரு, அப்போ நீயும் ஒரு முத்து எடுத்துக்கொண்டு வரலாம் என்று பதிலளித்தார். இதெல்லாம் வெளியே வாங்குகிற சமாச்சாரம் இல்லை, உள்ளத்தில் ஆழ்ந்து முழுகும் முழுமையான முயற்சி இருக்க வேண்டும், இல்லைங்களா? நன்றி. மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். இந்த வாராகி வாராகி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். கதைகள் உங்களை நாடி வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.